Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் ஈரல் வறுவல் செஞ்சோம். அது எப்படி செஞ்சேன்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடில் செய்யும்போது ஹார்டாகவே இருக்காது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஈரல் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக மாதத்துக்கு 2-3 டைமாச்சும் நம்ம சேர்த்துக்கணும். வாங்க, இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவே இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண பாருங்கள். பெரிய வெங்காயமும் இல்லைனா யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ஈரல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம உப்பு சேர்க்குறோம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும், அதுக்காக நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் 1/4 கிலோ ஈரல் எடுத்து 250 கிராம் இருக்கும். இந்த ஈரல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த ஈரலுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு நான் சேர்க்குறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். ஓகே, 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதிலே நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. இதுக்கு நம்ம எக்ஸஸாக தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இதுலேருந்து வர தண்ணியிலே இந்த ஈரல் வெந்து வந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்குங்க ஸ்டவ்வு. மாற்றிட்டு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஓகே, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். தனித்தனியாக உங்ககிட்ட இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. என்கிட்ட ரெண்டும் ஒன்றா அரைச்சி இருக்குது, அதனால் 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லாவே கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்குங்க. அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி வந்துடும். அவ்வளோதான், நமக்கு ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மெத்தடில் செய்யும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க கூட வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.